அடுத்து ஒரு சகோதரர் கேள்வி கேட்குறாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு தனித்தனியாக துவா கேட்க சொல்லி ஹதீஸ்ல எங்கேயும் ஆதாரம் இல்லை என்று சில ஆட்கள் மார்க்க தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இது தொடர்பான மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்குறாங்க. இன்னைக்கு கடமையான தொழுகைகள் இருக்குதா இல்லையா? அந்த கடமையான தொழுகைக்கு பிறகு நம்ம திக்ரு செய்வோம், அதுக்கடுத்து இருந்து துவா செய்வோம். அப்ப இந்த மாதிரி துவா செய்ய சொல்லி எந்த ஹதீஸ்ல இருக்குது? அப்படி துவா செய்ய சொல்லி அல்லாஹுடைய தூதர் அந்த மாதிரி துவாவெல்லாம் செய்யலையே, அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி துவா செய்ய சொல்லி ரசூலுல்லாஹி அவங்க ஏவலையே என்று சொல்வதாகலாம் என்ன செய்யறாங்க, ஃபத்வா கொடுப்பதாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுல நீங்க ஹதீஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா சில செய்திகள் இருக்குது. கடமையான தொழுகைக்கு பிறகு நம்ம துவா செஞ்சால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கருத்துப்பட சில செய்திகள் இருக்குது. அந்த செய்திகள் சில பலகீனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த செய்தி அடிப்படையை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம கடமையான தொழுகைக்கு பிறகு துவா செய்யலாம், துவா செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது, அல்லது அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க என்பது அந்த செய்தியை வச்சு கூட நம்மளால சொல்ல முடியாது. ஆனா வேறு சில செய்திகள் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு துவா செய்வதற்கு. சுனன் அபி தாவூதுல அல்லாஹுடைய தூதர் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல போய் அவங்களுடைய கையை பிடித்து சொல்றாங்க, யா முஆத், முஆதே, வல்லாஹி இன்னி லா உஹிப்புக, வல்லாஹி இன்னி லா உஹிப்புக, இறைவன் மீது ஆணையாக நான் உன்னை ரொம்ப விரும்புறேன், இறைவன் மீது ஆணையாக நான் உன்னை நேசிக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கைகளை பிடித்து சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, ஃபகால ஊசீக யா முஆத், முஆதே, நான் உனக்கு சில விஷயங்களை வசியத்தாக அதிகமாக வலியுறுத்தி சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, லா தத அன்ன ஃபி துபரி குல்லி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், அந்த கடமையான தொழுகைகள் ஒவ்வொரு தொழுகை இருக்குது இல்லை, அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தக்கூலு அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க என்ற இந்த பிரார்த்தனை நீ சொல்லாம விட்டுறாத. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கண்டிப்பாக நீ என்ன செஞ்சிரு, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க என்ற இந்த ஒரு பிரார்த்தனை செய்துவிடு என்று அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? அது சும்மா ஒரு தடவை சொல்லணும் அப்படி சொல்லல. லா தத அன்ன, இந்த காரியத்தை சொல்லாம விட்டுறாதீங்க, அதை அதிகமா வலியுறுத்தி சொல்லுங்க என்ற அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்களே. அப்படி என்ன கருத்துப்பட அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க? அல்லாஹும்ம இறைவா, அஇன்னி அலா திக்ரிக்க, உன்னை நினைப்பதற்கும், வ ஷுக்ரிக்க, உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாதத்திக்க, உன்னை சிறந்த முறையில் வணங்குவதற்கும் நீ எனக்கு உதவி செய்வாயாக.
என்ற ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தர்றாங்க. இது ஒரு துவாவா இல்லையா? அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கிறதா இல்லையா? இறைவா நான் உன்னை திக்ரு செய்யணும், இது என்ன வெறுமனே சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை மட்டுமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற அந்த திக்ருனுடைய வார்த்தை இருக்குதே, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ் புகழக்கூடிய வார்த்தைகள். ஆனா இது அப்படிப்பட்ட வார்த்தை இல்லை, இறைவனை புகழக்கூடிய வார்த்தை இல்லை, இறைவனிடத்துல உதவியை தேடக்கூடிய வார்த்தை. உன்னை புகழ்வதற்கும் உன்னை நினைப்பதற்கும் சிறந்த வணக்க வழிபாடுகளை நான் செய்வதற்கும் அஇன்னி, இறைவா நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று இந்த ஒரு பிரார்த்தனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்கன்னா, அப்ப துவா செய்யறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அனுமதி கொடுத்திருக்கத்தானே செய்யறாங்க. முஆத் அவங்களுக்கு அது சும்மா சொல்லாம ஊசிக்க உனக்கு அதிகமான வலியுறுத்தி சொல்றேன், வசியத்தா சொல்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, இதை விட்டுவிடவே வேண்டாம் என்ற அளவிற்கு வலியுறுத்தி சொன்னாங்களே. அப்ப இது போன்ற ஒரு துவா செய்யலாம் என்றால் நாமளும் நம்மளுடைய தனிப்பட்ட முறையில நம்மளுடைய வாழ்க்கைக்குரிய அந்த தேவைகள் அல்லாஹ்விடத்துல கேட்கறதுல என்ன தப்பு? நம்முடைய தாய்மொழிகள்ல கேட்கறதுல என்ன தப்பு? தொழுகை முடிந்து விட்டு இறைவா என்னுடைய குடும்பத்திற்கு நீ நிம்மதியை கொடு, எனக்கு பொருளாதாரத்தில் நல்ல நிலையை கொடு, என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பம் இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக ஆக்கி வை, நான் வணக்க வழிபாடுகளை சரியா இருப்பதற்கு எனக்கு உதவி செய்யி, இந்த உலகத்தில் எனக்கு நன்மையை கொடு, மறுமையினாலே நன்மையை கொடு, நரக வேதனையிலிருந்து என்னை காப்பாத்து என்று அது போன்ற துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்பதனால என்ன தடை வந்துட போகுது? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை இந்த மாதிரி தொழுகைக்கு பின்னாடி துவா கேட்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப தாராளமாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி என்ன செஞ்சுக்கிடலாம், நம்ம அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளலாம். அது மார்க்கத்துக்கு முரணான காரியம் என்று சொல்வதெல்லாம் அதுதான் மார்க்கத்துக்கு முரணாக இருக்குதே ஒழிய துவா செய்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்குது. இது அந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.